உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
ஏய், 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 உண்மையிலே அடிக்கிறானே.
ஏய், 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 ஏய். அது எதுக்கு சண்டை நடக்குதுங்க? அமைதியா இருக்கணும், ஒற்றுமை முக்கியம் நமக்குள்ளார. பொருளை என் காலிலே போடுறான், கை கொடுத்துக்கோ.
ஜி வெள்ளை தாடி வச்சிருக்காரு, அவர் சொன்னா நம்ம கேட்கணும். வெள்ளை கொடியை எடுத்துட வேண்டிதான்.
எல்லாம் சமாதானமா இருக்கணும். இந்த காலகட்டத்துல யாரும் சண்டையே போடக்கூடாது.
ஜி நாங்க சமாதானமா இருக்கோம், நீங்க உங்க ஊர்ல நிறைய பிரச்சனை இருக்கு, அதை போய் முதல்ல நிறுத்துங்க. சரி வாப்பா.
திருப்பி சண்டையை முட்டிட்டு தான் சரி வரும் போல இருக்கு. போங்க போங்க. ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நம்ம பிரதமருக்கு ஆஸ்கார் விருது, நோபல் விருது வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிஜேபிக்காரங்க பல பேர் குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா,
அதுக்கு இப்ப நேற்று ஒரு பேட்டியில பேசியிருக்காரு, பாத்தியா நம்ம மோடி?
பார்த்தேன். என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, காசால அந்த ரம்ஜான் மாதத்துல போர் நடந்தது இல்ல, அப்ப நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு வந்து குறைந்தபட்சம் நீங்க பாம்ஸாவது போடாம இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி நான் வந்து என்னோட செய்தியை அனுப்பிச்சிருந்தேன். நெதன்யாகு கிட்ட இந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் வைக்கப்பட்டது. அதை ஏத்துக்கிட்டு தான் வந்து சில நாட்கள் நடந்தது ரம்ஜான் மாசத்துலயும். அப்புறம் நிறுத்தப்பட்டதுக்கு வந்து அதை ஏத்துக்கிட்டாங்க, அதுக்கான எஃபர்ட்ஸை வந்து இஸ்ரேல் எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இங்க உள்ளவங்க வந்து நான் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவங்கிற மாதிரி பேசுறாங்க. அப்ப கூட நான் இதை சொல்லியிருக்கலாம், ஆனா நான் இதெல்லாம் பப்ளிசிட்டிக்காக இதெல்லாம் சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு.
ஆனா கூட பப்ளிசிட்டி விரும்பலதான், இருந்தா கூட நான் சொல்றேன்றதா சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
சரி, வந்து காசால போர் நிறுத்தம் நடைபெறணும்னு சொல்லிட்டு ஒரு குரல் கொடுக்கறது நல்ல விஷயம்தான். இந்த மணிப்பூர் கலவரத்துக்கு கொஞ்சம் குரல் கொடுத்துருக்கலாம், இல்ல நேர்ல போய் ஆறுதல் சொல்லியிருக்கலாம்.
இல்ல, காசாலே வந்து ரம்ஜான் மாதத்துல மட்டும்தான் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சிருக்காரு. ஏன்னா ஐநால போர் நிறுத்த தீர்மானம் வந்தப்ப இந்தியா வாக்களிக்காம வெளியேறின கதையெல்லாமும் இருக்கு. ரம்ஜான் மாதத்துல எந்த உயிரும் போகக்கூடாதுன்னு மட்டும்தான் நினைச்சாராங்கிற கேள்வியையும் எதிர்கட்சிகள் வந்து கேட்கறாங்க.
இருக்கு. பட் அங்க மட்டும் இல்லாம உள்ளூர் பிரச்சனை பல விஷயங்கள்லாம் ஜி வந்து பார்த்துருக்கலாம்.
இருக்கு. ம்.
இருந்தா கூட ஒரு சமாதானம் நினைக்கிற ஒரு மனிதர் வந்து எப்படி இருப்பாரு, எப்பயுமே எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாரு.
ஆமா.
ஆனா என்ன பண்ணிருக்காரு, இன்னைக்கு காலையில யூபியில வந்து பிரச்சாரம் பண்றப்ப ராமர் கோயிலை இடிக்கிறதுக்கு காங்கிரசும் சமாஜ்வாதியும் திட்டம் போட்டிருக்காங்க.
ம்.
அவங்க வந்து கூடாரத்துக்குள்ள ராமரை அடைக்கிறதுக்கான எல்லா வேலையும் அவங்க வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால பாஜக மூன்றாவது முறையாக வர்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா சமாஜ்வாதி இளவரசர், அவர் பேரை சொல்ல மாட்டார், எல்லாரும் இளவரசர் இளவரசர் வந்து குறிப்பிடுவாரு.
ம். ம்.
அகிலேஷ் யாதவ் குறிப்பிட்டு பேசுறப்ப அவர் காசியை பத்தி கேலி பேசுறாரு, ராமர் கோயில் தேவையில்லைங்கிறாரு. இவருக்கு அவங்க ஓட்டு, ராமர் கோயில் இருக்கணும்னா நீங்க பிஜேபி ஓட்டு போடுங்க, இல்லாட்டி புல்டோசர் வச்சு இடிச்சிடுவாங்க. புல்டோசர் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத யோகி கிட்ட டியூஷன் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறார்.
ம்ஹும்.
யோகி பண்ண அக்கிரமங்கள் எங்கெங்கெல்லாம் புல்டோசர் போச்சுங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
அவங்க பேரெல்லாம் என்னங்கிறது மக்களுக்கும் தெரியும், யார் வீட்டுல இடிச்சாங்கிறதும் தெரியும். ம்.
இன்னொன்னு என்னன்னா, அந்த கோயிலே ஒன்னும் கட்டி முடிக்கவே இல்லை.
ம். முழுசாவே கட்டி முடிக்கல.
கட்டி முடிக்காத கோயிலுக்கு வந்து சிலை பிரதிஷ்டை வந்து பண்ணாங்க. இப்ப இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து கட்டியே முடிக்கல, ஒரு பிரிவினையை தூண்டுற மாதிரி விஷயத்தை வந்து பேசியிருக்காரு. இன்னொன்னு வந்து யோகி பண்ண எல்லா பாவங்களுக்கும் வந்து பாராட்டுற மாதிரி பிரதமர் மோடி வந்து பேசியிருக்காரு.
சர்டிபிகேட்லாம் கொடுத்துருக்காரு. எங்க பயன்படுத்தினாருன்னு கத்துக்குங்க அவர்கிட்டனா, இப்ப இஸ்லாமியர்கள் வீடை தான் அவங்க இடிச்சாங்க யூபியில நிறைய இடங்கள்ல வந்து நம்ம பார்த்தோம். அதை வந்து வலியுறுத்துறாரா மோடியும் அப்படிங்கிற கேள்வி வருது. இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருக்காரு, அதே யூபியில இருந்து நம்ம யூபி மக்களை பத்தி தென்னிந்தியால இருக்கவங்களாம் தப்பா பேசிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டுல டிஎம்கே தப்பா பேசுது, கேரளால இடதுசாரிகள் தப்பா பேசுறாங்க, கர்நாடகா தெலுங்கானால காங்கிரஸ் தப்பா பேசுறாங்க, இந்த மாதிரி ஒரு கூட்டணிக்கு நீங்க வாக்களிக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது தென்னிந்தியர்கள் வட இந்தியர்கள்னு ஒரு பிரச்சனையும் புதுசா கொளுத்தி போட்டு விட்டுருக்காரு.
அது பிரதமர் மோடியே வந்து பண்றாரு.
ஆனா ம்.
இப்ப ரெண்டாம் கட்டம் மூன்றாம் கட்ட தலைவர்கள் பண்ணாலே வந்து எல்லாருமே கண்டிப்பாங்க.
ம்.
பட் பிரதமரே பேசுறப்ப தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
ஆமா, இதுலயும் 4ஆம் கட்ட தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசுறாரு. ஏன்னா ஃபுல்லா முடிஞ்சுக்கிட்டோம், ஆந்திரா தெலுங்கானா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசுவோம், தென்னிந்தியர்களை வந்து இந்த மாதிரி பேசுவோங்கிற மாதிரி ஒரு டோன்ல வந்து பேசியிருக்காரு.
முன்னாடி வந்து ரெண்டு சமூகத்துக்கிடையே ஒரு பிரச்சனை, இன்னொன்னு வந்து ரெண்டு இடங்களுக்கிடையே ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்குறது.
இப்ப
இதெல்லாம் என்ன மாதிரி ஒரு பிரச்சாரங்கிறது மக்கள் பார்த்துக்கிட்டு தான் வந்து இருக்காங்க.
தெரியல. ஏன்னா தினசரி நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணிட்டே இருக்காரு. ஏன்னா இதுக்கு கீழே இறங்கி ஒரு பிரதமர் பேச முடியாதுன்னு நினைச்சா அதுக்கும் கீழே நான் இறங்கி பேசுவேங்கிறதான் அவரோட பிரச்சாரத்துல வந்து காட்டிட்டு இருக்காரு. இன்னும் என்னென்ன பேச போறாங்க அப்படிங்கிறது தெரியல. அமித்ஷாவும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டு இருந்தாரு.
ஆமா, அமித்ஷா என்ன சொன்னாங்கன்னா, நாங்க மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கிறப்ப ராமருக்கு எப்படி கோயில் கட்டணுமோ அதே மாதிரி சீதா பிறந்த நாங்க சீதைக்கு கோயில் கட்டுவோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்ப அதுக்கு அடுத்த முறை ஜெயிச்சாங்கன்னா என்ன கேட்பாங்க, நாங்க அடுத்து ஹனுமானு கட்டணும், அதுக்கு அடுத்து ராவணனு கட்டணும், இல்ல இல்ல லட்சுமணனு கட்டணும்,
ராவணனுக்கு இல்ல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அப்புறம் வந்து கழுகு கட்டணும்ட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கும்.
இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு நீங்களே உங்களுக்கு பிளான் 5 தேர்தலுக்கு சொல்லியிருக்கீங்க.
அது அவங்க பண்ற பார்த்தா அப்படித்தானே பாருங்க. நம்ம எல்லாரும் என்ன நினைச்சோம், ராமர் கோயிலை கட்டி முடிச்சுட்டாங்க, அதற்கு பிறகு இந்த கோயில் பிரச்சனை எடுக்க மாட்டாங்க, மக்கள் பிரச்சனை எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா கோயிலை யார் இடிக்க போறாங்கன்னு சொன்னாங்க.
ஆமா. ம். ம்.
ராமர் கோயிலை இடிக்க போறான்னு யாராவது காங்கிரஸ் கட்சி இல்ல மூன்றாம் கட்டத்துல யாராவது வந்து பேசுனாங்களா?
பேசல. சொல்றது எல்லாமே இவங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ்க்கு இது வந்து காங்கிரஸ் மூடிடுவாங்க, இடிச்சிருவாங்க.
அதே மாதிரி மத அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுக்க போறாங்க, இடஒதுக்கீடுக்கே பெரிய ஆபத்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி எல்லா இடங்களையும் பேசுறாரு.
ம்.
அந்த மாதிரி நம்மளும் வந்து லென்ஸ் வச்சு திருநா கூட நம்ம யாரும் பேசக்கூட கிடையாது.
ம். ஆமா, அப்படிதான் இருக்குது. இதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு அமித்ஷா. பீகார்ல தான் வந்து சீதாவுக்கு கோயில் கட்டுவோம்னு சொன்னார்ல, அதே பீகார்ல இது சீதா பிறந்த மண், இங்க வந்து பசுவதைக்கு எப்பவுமே நாங்க அனுமதிக்க மாட்டோம், பசு வதையில ஈடுபடுறவங்கள தலைகீழா கட்டி தொங்க விடுவோம், இது மோடியோட கேரண்டி அப்படின்ட்டு இருக்காரு.
சரி, பார்த்தா யூபியில தான் அதிகமா எக்ஸ்போர்ட் ஆகுதான்.
இன்னொன்னு, இவங்க வந்து அந்த அலானா குரூப்ஸ் அவங்க தான் பீஃப் அதிகமா ஏற்றுமதி பண்றாங்க. அவங்கள்ட்டே தேர்தல் பத்திரத்துல நிதியும் வாங்கியிருக்காங்க. எக்ஸ்போர்ட் ஆகுறதையும் பார்த்துட்டு வேடிக்கை தான் பண்றாங்க. பீகார்ல மட்டும் தலைகீழா கட்டி தொங்க விடுவாங்க போல. அது வந்து கேரண்டியா, மோடியோட கேரண்டி, தலைகீழா கட்டி தொங்க
மோடியோட கேரண்டிலாம் பாரு, ராமர் கோயில், சீதா கோயில், ஆக்கிரமிப்பு காஷ்மீர்.
தலைகீழா தொங்க விடுறது.
சரி, மக்களுக்கு 10 வருஷமா என்ன பண்ணீங்கன்னு கேட்டா அது ஒரு பெரிய கேள்வியா தான் இருக்கு.
ம். ம்.
மோடி சொல்றாரு, நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம், ஜூன் 4க்கு பிறகு இந்தியா கூட்டணி சிதற போகுது, சிதறி உடைய போகுது, மார்க் my words அப்படின்லாம் சொல்லி பேசுறாரு.
ம். ம்ஹும்.
நம்மளும் பார்த்தா இப்பதான் வந்து மகாராஷ்டிரால வந்து போலி சிவசேனான்னு சொல்லிட்டு அங்க உக்கிரமா ஆக்கி விட்டுருக்காங்க.
ம்.
இந்த சைடு திமுக சேர்றதுக்கு வாய்ப்பும் கிடையாது. பக்கத்துல கேரளா கம்யூனிஸ்டும் சரி காங்கிரஸும் சேர வாய்ப்பு கிடையாது. மம்தா ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி சொல்லிட்டாப்புல, மம்தா சொல்றா நம்ப மாட்டோம்ட்டு. இருந்தாலும் மம்தா அடிச்சு சொல்றாங்க, என்னுடைய ஆதரவு வந்து இந்தியா கூட்டணிக்கு தான், வெளியிலிருந்து என்னோட ஆதரவை நான் தருவேன் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
டவுட் ஆகி தான் கேட்டாங்க போல இருக்கு. திருப்பி ரீகன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க மம்தா.
ஆமா. ஆமா. இல்ல நீங்க இதெல்லாம் சொல்றத பார்த்தா எப்படி 400 சீட்டு வரப்போகுது, அவங்களுக்கு யாரோட உதவியும் தேவையில்லைங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. இந்தியா கூட்டணி செதறும் அப்படின்ட்டு இருக்காரு. தெரியல ஏதோ வச்சு சொல்றாருன்னு தெரியல. ஏதோ பிளான் வச்சிருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா இன்னும் அடுத்த 100 நாளைக்கு பிளான், 125 நாளைக்கு பிளான் வச்சிருக்காங்களாம். ஜூன் 4 ஆட்சி அமைச்சதுல இருந்து 125 நாளைக்கு.
ஆஹா, என்னென்ன டாஸ்க் கொடுக்க போறாரோ.
இல்ல வளர்ச்சி திட்டங்கள் யாரு யாரு என்ன பிளான் வச்சிருக்காங்க, மக்கள் என்ன பிளான் வச்சிருந்தாங்கிறது ஜூன் 4ஆம் தேதி தான் தெரியும்.
ஆனா வந்து ஜூன் 4 தான் தெரியும் யாரு பதவியேற்க போறாங்க.
இன்னொரு விஷயம், மோடி வந்து பேசியிருந்தார்ல, நான் வந்து இந்து முஸ்லீம் பத்தி பேசவே மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு அடுத்த நாளே என்ன பேசியிருந்தாருன்னா, இஸ்லாமியர்களுக்கு 15% பட்ஜெட்ல ஒதுக்கிடுவாங்க, இதுதான் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கு காங்கிரஸ்ன்னு சொல்லியிருந்தாரு.
அது சிறுபான்மையினர்னு குறிப்பிட்டிருந்தாரு, இஸ்லாமியங்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டார்ல.
ஆமா, ஆமா, சிறுபான்மையினருக்குன்னு சொல்லியிருந்தாரு. இதுல வந்து அப்படி நாங்க எங்க சொல்லியிருக்கோம், எங்கேயுமே அதை காங்கிரஸ் சொன்னதும் இல்லை, செய்ய முயன்றதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ப.சிதம்பரம் வந்து சொல்லியிருக்காரு. அவருக்கு யாரோ தப்பு தப்பா எழுதி கொடுக்குறாங்க, அதை அப்படியே டெலிபிராம்டர்ல பார்த்து படிச்சிடுறாரு, அதுதான் இதெல்லாம் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ப.சிதம்பரம் சொல்றாரு.
சொல்றாரு. இன்னொரு பக்கம் என்ன, சீதாராம் யெச்சூரி சிபிஐ கட்சியுடைய தேசிய பொதுச் செயலாளர், அவர் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ம். ம்.
கவர்மெண்ட்டுக்கு கீழே இருக்கிற தூர்தர்ஷன், ஆல் இந்தியா ரேடியோல இஸ்லாமியங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு தடை விதிச்சிருக்காங்களாம். அதுக்கு வந்து மாற்று மதத்தினர், பிற சமூகம் இப்படிதான் வந்து பயன்படுத்தணுமா. அதே மாதிரி வகுப்புவாத கட்சி, மதவாத கட்சி, சர்வாதிகார கட்சி இதுக்கெல்லாம் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருக்கான்.
ம். பார்லிமெண்ட்லயே தடை வச்சாங்க, இதெல்லாம் ஒரு இதுவா?
கேட்டா அப்புறம் கேட்டா தூர்தர்ஷன் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இப்ப வந்து தேர்தல் நடந்துகிட்டு இருக்குல்ல, அதனால இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க.
இந்துங்கிறது பயன்படுத்தலாம், இஸ்லாமியர்.
ஏன் இஸ்லாமியருங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுங்கிறதே ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு நமக்கு எல்லாமே. இது என்ன இப்போதைக்கு தூர்தர்ஷன் வந்திருக்கு, இப்ப மூன்றாவது முறை வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பக்கமும் கொண்டு வர வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி காங்கிரஸ் கட்சிக்காரங்க சொல்றாங்க.
ம். ம். <laughs> ஆமா. ஆமா. ஆனா நம்ம பார்க்காததெல்லாம் இந்தியால சமீப காலமா பார்த்துக்கிட்டே இருக்கோம் நிறைய விஷயங்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த குடியுரிமை சான்றிதழ் வழங்கியிருந்தாங்கல்ல 14 பேருக்கு, அது வந்து தேர்தல் நடத்தை விதிகள் இருக்கும்போது இது வழங்கினது சட்டவிரோதம் அப்படின்னு இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் சொல்லியிருக்காங்க. இதை எதிர்த்து நாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல தேர்தல் ஆணையத்திலையும் புகார் கொடுப்பாங்க போல தெரியுது.
ஆமா, இஸ்லாமியருங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு தேர்தல் நடக்குதான்.
ம்.
ஆனா குடியுரிமையே தருவாங்களாம், அது வந்து தேர்தல் நடத்தினா அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லையா?
சம்பந்தம் இல்லைன்றாங்க.
சூப்பரப்பா. அமித்ஷா ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சிறப்பு சலுகை மூலமாக ஜாமீன் கிடைச்சாதான் மக்கள்லாம் பேசிக்கிறாங்க மாதிரி உச்ச நீதிமன்றத்தை இன்டெரக்டா விமர்சனம் பண்ணியிருந்தாரு. நேத்து வந்து மத்திய அரசு சார்பாக வழக்கு போட்டிருந்தாங்க உச்ச நீதிமன்றத்துல. என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் பிரச்சாரத்துக்கு போக தடை விதிக்கணும், இடைக்கால தடை விதிக்கணும்னு போட்டிருந்தாங்க.
ம்.
ஆனா உச்ச நீதிமன்றம் அந்த வழக்குக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம், பிரச்சாரத்துக்கு போறதெல்லாம் நாங்க தடை விதிக்க முடியாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, நாங்க சிறப்பு சலுகையெல்லாம் யாருக்கும் வழங்கவே இல்லை, சட்டத்தில் என்ன இருக்கோ அதான் நாங்க வந்து கொடுத்துருக்கோம், நாங்க கொடுத்த தீர்ப்புக்கு மக்கள்லாம் வரவேற்கிறாங்க அப்படிங்கிறதையும் ஸ்டேட்மெண்டா சொல்லியிருக்காங்க.
ஓகே, சரி. ஏன் மத்திய அரசு கெஜ்ரிவால் அவர் பாட்டு பிரச்சாரம் பண்ணாலும் 400 சீட் வரதான் போகுது, எதுக்கு அவர் பிரச்சாரத்துக்கு தடையெல்லாம் கேக்குறாங்க?
பிரச்சாரம் பண்ணா பரவாயில்லப்பா, அடுத்த பிஎம் இவரால் கோத்தா விட்டுட்டு போயிடுறாரு.
கோர்த்து விட்டாருன்னா பிரச்சனை ஆயிரும்னு தான் அங்க வழக்கு போட்டிருக்காங்க போல. சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, கெஜ்ரிவால் வந்து நேத்து யூபிக்கு போயிருந்தாரு. யூபியில அவரும் அகிலேஷ் யாதவும் சேர்ந்து பிரஸ் மீட்லாம் கொடுத்தாங்க. அம்பேத்கர் கொண்டு வந்த இடஒதுக்கீட்டை வந்து நீக்கிடுவாங்க அப்படிங்கிறத அவரும் சொல்றாரு. அதுக்கு வந்து சில பத்திரிகையாளர்கள் வந்து இவர்கிட்டையும் கேட்டாங்க, அகிலேஷ் யாதவ்கிட்டையும். மோடியே சொல்லிட்டாரு, திரும்ப ஆட்சிக்கு வந்தாலும் அம்பேத்கரே வந்தாலும் இந்த இடஒதுக்கீட்டை வந்து நீக்க முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டாரு, அப்புறம் ஏன் நீங்க திரும்ப திரும்ப இதை சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அகிலேஷ் யாதவ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி டிமானிட்டைசேஷன்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டா பண்ணாரு, இந்த மாதிரி சொல்லாம ஏதாவது பண்றதுதான் அவங்களோட ஸ்டைலுன்னு சொல்லி விட்டுருக்காரு. அதே மாதிரி அந்த சுவாதி மாலிவால் விவகாரத்தை பத்தி கேட்டாங்க அரவிந்த் கெஜ்ரிவால்கிட்ட. அவர் மைக்கை தூக்கி அகிலேஷ் யாதவ் கிட்ட வச்சுட்டாரு.
ஏன்னா அந்த கட்சி எனக்கு சம்மந்தம் இல்லைங்க.
நாங்க சுவாதி மாலிவால் எங்க கட்சி இல்லைங்கிற மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து மைக்க அகிலேஷ் யாதவ்கிட்ட கேளுங்கிற மாதிரி சொல்ல, அகிலேஷ் யாதவ் வந்து இது நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, இது முக்கியமான பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த
அகிலேஷ் யாதவ் நினைச்சிருப்பாரு எப்படி கூத்து விடுறாரு பாத்தீங்களா அப்படின்னு.
அமித்ஷாவே கோர்த்து விட்டவரு இவர் என்ன அப்படிங்கிற மாதிரிதான் அவர் நினைச்சிருப்பாரு.
ஆனா என்னன்னா, அது ஒரு பெரிய பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்கு டெல்லியில.
ம்.
சுவாதி மாலிவால் வந்து இப்ப காவல்துறையில புகார் வந்து கொடுத்துருக்காங்க. காவல்துறை வந்து இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய தனி செயலாளர் விபு குமார் மேல வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ம்.
சாத்வி மாலிவால் தொடர்ந்து என்ன பேசுறாங்கன்னா, எனக்கு நீதி கிடைக்கணும்னு நான் நம்புறேன், 4 நாட்கள் அமைதியா இருந்தாங்களாம் அரவிந்த் கெஜ்ரிவால் தான் நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு.
ம்.
ஆனா எதுவுமே எடுக்க போல இருக்கு. மைக் எடுத்து பக்கத்துல உள்ள மாதிரி அப்படிதான் வச்சிருக்காரு அவரு.
ஆமா, கூட. ஆமா, அதனால ஏன்னா கூட வேற வெளியில பப்ளிக் ஃபங்க்ஷன்ல அவர் கூட நிக்கிற மாதிரியான புகைப்படங்கள் வந்துச்சு. பாஜக அதையும் எடுத்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அதுக்குமே சுவாதி மாலிவால் பதில் சொல்லியிருக்காங்க. பாஜக இதை அரசியலாக்க பாக்குது, அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது சுவாதி மாலிவால் தான் பிரச்சனைங்கிற மாதிரி பாஜக பண்ணிட்டு இருக்காங்க, அது தேவையில்லாத விஷயங்கிறத அவங்களே சொல்லியிருக்காங்க சுவாதி மாலிவாலே.
இன்னொன்னு என்னன்னா, ரேபரலிக்கு பிரச்சாரம் போறாங்க சோனியா காந்தி. சோனியா காந்தி ஆன்லைன்ல தான் பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பிஜேபி தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டே இருந்தாங்கல்ல, ரேபரலிக்கு இன்னைக்கு வந்து போறாங்க.
ம். ம்.
அதே மாதிரி அமேதிக்கும் போவாங்கன்னு சொல்றாங்க.
ஓகே.
ஆனா காங்கிரஸ் உறுதியா எங்க குடும்ப தொகுதியை நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க.
ம்ஹும். ஓ,
ஏன்னா குடும்ப உறுப்பினர் தானே சொல்றாங்க அந்த ரெண்டு தொகுதியிலுமே.
மக்களையும் சேர்த்து சொல்றாங்களா? வாரிசு அரசியல்னு இதுதான் சொல்றாரு. சரி, இந்த வாரிசு அரசியல் சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வர்றது greatest of all time, the best cricketer of Indian.
Jay Shah கரெக்டா?
எப்படி கரெக்டா சொல்றீங்க நீங்க?
கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னாலே அவரு தான்ப்பா இப்போதைக்கு.
சச்சின் தோனின்னு ஏதாவது சொல்லுவீங்கன்னு நினைச்சேன்.
அது 2K கிட்ஸுக்கு இவரு தான்ப்பா, ஜெய்ஷா தான்.
ஓகே, ஜெய்ஷா. அதாவது இந்தியா மட்டும் இல்லாம இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு மிகப்பெரிய திறமையான கிரிக்கெட் வீரருங்கிறது நமக்கு மட்டும் இல்லாம எல்லாருக்குமே பல கிரகங்கள்ல கூட தெரியும்.
உலகத்துக்கே தெரியும்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க IPL base பண்ணி மட்டும் T20 டீம்லாம் எடுக்க முடியாது, ஏன்னா வெளிநாட்டுல போய் விளையாட போறாங்கும் போது அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸும் அவங்களும் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஏன்னா எடுத்திருந்தா நட்ராஜ் எடுத்துருக்கணும்ல, நிறைய விக்கெட் அவர் தான் முதல்ல எடுத்திருக்காரு. அதனால அப்படிலாம் சமாளிக்கிறாங்க.
அதனால வந்து ஒரு சமாளிக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க.
அருண், இந்த வீடியோ பாருங்க.
ம்
பகீர்னு இருக்கா இல்லையா, ஒரு ஆத்துல தண்ணி போறதே இல்லை, ஏதோ நொற நொறையா வந்து போய்கிட்டு இருக்கு. இது எங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் கேலவரப்பள்ளி அந்த அணையிலிருந்து திறந்து விடப்பட்ட தண்ணீர்ல தான் இவ்வளவு நுரை பொங்கும் தண்ணியா வந்து இருக்கு.
ம்
என்னன்னா சாகுபடிக்காக தண்ணி திறந்துட்டு இருக்காங்களாம்.
ஓ, சாகுபடி.
இப்போ இதெல்லாம் வந்து சாகுபடி பண்ணாங்கன்னா அதெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா, இல்லை விவசாயிகள் உற்பத்தி முதல்ல பண்ண முடியுவாங்க பயிரை. அது இன்கேஸ் பயிர் உற்பத்தி ஆச்சுன்னா நம்ம சாப்பிட்டா நமக்கு எவ்வளவு தூரம் வந்து கெடுதியா இருக்கும். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம சில நிறுவனங்கள் வந்து நடந்துக்குது. இது எந்த இதுனா ஒசூர்ல பல கர்நாடகா கம்பெனிகள் இருக்கான். அவங்க தொடர்ந்து வந்து இந்த மாதிரி கழிவு நீரை இந்த மாதிரி ஆத்துல தான் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு புகாரை கொடுத்தவரை தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கல.
ம். காவேரி நீரையும் வாங்கி, காவேரி தண்ணியையும் வாங்கிட்டு தர மாட்டாங்க.
இப்ப கண்ணு முன்னாடி எல்லாரும் பாக்குறோம்,
கர்நாடகால இருந்து இப்படி தள்ளி விட்டா அதையும் கேட்க மாட்டாங்களா?
கேரளால இருந்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க குப்பை, அதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
கர்நாடகால இருந்து தண்ணி வர மாட்டேங்குது, வர தண்ணி இப்படி நிறையா வந்துகிட்டு இருக்கு. இவங்க வேடிக்கை மட்டும் பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. ரொம்ப சாஃப்டான ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு போலயே. மத்த மாநிலங்கள்கிட்டயும் சரி, கட்சிக்காரங்ககிட்டயும் சரி, எந்த கெடுபிடியுமே காட்டுறதில்ல முதல்வர் மு.க. ஸ்டாலின்ங்கிறது இது தெரியுது.
மாநில உரிமை நிலைநாட்டுவோங்கிறாங்க, எங்க நிலைநாட்டுறாங்க?
ஆமா. இதுல
குப்பை தொட்டி மாதிரி ஆக்கிட்டு இருக்கு கேரளா தமிழ்நாட்டை.
ஆமா. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டுல எல்லா பக்கத்துல இருந்தும் கஞ்சா வந்துகிட்டு இருக்கு. ரோடு வழியா வருது, இங்க இந்தியாக்குள்ள கப்பல் வழியா வந்துட்டு இருந்துச்சு. இப்ப விமானத்திலையும் கடத்த ஆரம்பிச்சிருக்காங்கிறது அதிர்ச்சியா இருக்கு. சென்னை விமான நிலையத்துல வந்து ஒரு 2-3.5 கிலோ கிட்ட பொருட்கள் எடுத்திருக்காங்க. கொக்கைன், அப்புறம் MDMA, இந்த வகையான போதைப் பொருட்கள் 2 பேர் வெவ்வேறு ஆள்கிட்ட இருந்து எடுத்திருக்காங்க. இவங்களை வச்சு ட்ராக் பண்ணி போகும்போது 5 பேரை வந்து NCB வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, போதைப் பொருள் தடுப்பு பிரிவு. இதுல வந்து என்னன்னா 4 வெளிநாட்டவர்கள் வெளிநாட்டுல இருந்து இங்க கொண்டு வந்திருக்காங்க. 4 பேரு, ஒரு ஆள் வந்து இந்தியர். இவங்க 5 பேரையும் கைது பண்ணியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட 22 கோடி மதிப்பு அப்படின்னு சொல்றாங்க. எல்லா பக்கமும் போதை வந்து உள்ள வந்துகிட்டே தான் இருக்கு.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேத்து வந்து போதை ஒழிப்பு அந்த ஆலோசனை கூட்டத்துல கலந்துகிட்டாரு. இப்ப உத்தரவுலாம் போட்டிருக்காரு அதிகாரிகளுக்கு, விரைவில் தடுத்து நிப்பாட்டணும் தமிழ்நாட்டுல அப்படின்னு.
விரைவில் கஞ்சா 4.0 5.1 ஏதாவது பேர் வேணா வைப்பாங்க. பட் ரொம்ப மந்தமா தான் இருக்காங்க அந்த போதை விவகாரத்துல.
தமிழ்நாட்டுல போதைப் பொருள் கடத்தலுங்கிறது அதிகமா தான் இருக்கு. இப்ப யானை தந்தத்தெல்லாம் கடத்த ஆரம்பிச்சிருக்காங்க.
எங்கன்னா விருதுநகர் மாவட்டம் இந்த ராஜபாளையம் பக்கத்துல ஒரு 60 லட்சம் மதிப்புல 2 தந்தங்களை பறிமுதல் பண்ணிருக்காங்க வனத்துறை அதிகாரிகள். இதை யார் கடத்தினான்னு பார்த்தா ராமழகு.
ம்.
இவர் யாருன்னா திமுகவுடைய முன்னாள் ஒன்றிய செயலாளருடைய ஆனந்த் பவனுடைய மகன் தான் இந்த ராமழகு.
ஓ.
இன்னொருத்தர் செல்லையா. இவர் யாருன்னா எம்பி தனுஷ்குமார், திமுகவை சேர்ந்த எம்பி தனுஷ்குமார் வீட்டுல கார் ஓட்டுற டிரைவர்.
ம்.
இவங்க 2 பேரும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஓஹோ. ம். எல்லாம் கூடவே இருந்துதான் எல்லா குற்றங்களும் பண்ணிட்டு இருக்காங்க போல. திமுக ஆளுங்கட்சி ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான குற்றங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன்னா அவங்களுக்கு தான் முதல்ல தெரியும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கிறது.
இல்ல.
குற்றவாளிகள் அப்புறம் தான் தெரியும். நம்ம ஆட்சி தான் நடக்குது, இன்னும் செலுப்புலாம் எடுக்காது, நம்ம பாட்டுக்கு பண்ணுவோன்ட்டு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
நம் பண்ணியிருக்காங்க. இன்னொன்னு, யானை தந்தங்களை எடுக்கிறதுக்காக யானைகளை வந்து கொல்ற சம்பவங்கள் இந்தியாவில பல மாநிலங்கள் நடந்துட்டு இருக்கு. இதனால வந்து யானைகள் அழிஞ்சா நம்ம மக்கள் யாருமே இருக்க முடியாது. யானைகள் தான் இந்த காட்டை வந்து உயிர்ப்போட வச்சிருக்காங்க. இதையும் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும் அரசு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு குறும்படம் போட்டீங்கல்ல, என்கிட்ட ஒரு குறும்படம் இருக்கு, பாத்தீங்களா?
யாருப்பா அவரு? ஏதோ படத்துல வில்லனா?
நீங்க இல்ல, நீங்க சினிமா ஷூட்டிங் நினைச்சிட்டீங்க. இது சினிமா ஷூட்டிங் இல்ல, ஷூட் பண்ணியிருக்காங்க. எங்க பண்ணியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசோட அங்கன்வாடி மைய கட்டடத்துல தான் இந்த வீடியோலாம் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க.
பர்மிஷன் வாங்கி ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
பர்மிஷன்லாம் வாங்குறது இல்ல, நம்ம ஆட்சி தானே, நம்ம கட்டடம் தானேன்னு திமுக நிர்வாகிகளோட மகன்கள்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
அப்படி அங்கேயும் திமுக மகனா?
திமுக நிர்வாகி மகன், அதாவது வேலூரோட ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், அவரோட மகன் சரண் தான் இந்த வீடியோல நீங்க பார்த்தது. அவர் வந்து இந்த மாதிரி நம்ம ஆட்சி தானே நடக்குது, நம்ம கட்டடம் தானே, அவரோட ஆட்கள்லாம் கூப்பிட்டு வந்து அங்க வந்து சிகரெட் புகைக்கிறது, அப்புறம் மது அருந்துறது, அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி வீடியோஸும் எடுத்து அதை வந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. இதுதான் வந்து நான் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேயும் வந்து நம்ம தானே ஆளுங்கட்சிங்கிற ஒரு திமிரை தான் இந்த வீடியோல நம்ம பாக்குறோம்.
ஓகே, அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? இந்த வீடியோக்குள்ள நம்மளே மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காங்க,
லைக்ஸ் போடுவாங்க, ஏய் இந்த வீடியோ நல்லா இருக்குன்னு லைக் வேணா போடுவாங்க.
ரீட்வீட் லைக் பண்ணிட்டு இருக்காங்களா? சூப்பர் அப்பு.
முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் வந்து பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாரு. இந்த வழக்குல விழுப்புரம் நீதிமன்றம் அவருக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை எல்லாம் கொடுத்திருந்தாங்க. என்னை இப்ப கைது பண்ணக்கூடாது, இடைக்கால தடை விதிங்கன்னு உயர்நீதிமன்றத்துக்கு போனாரு, தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போய் அந்த இடைக்கால தடையை வந்து வாங்கியிருக்காரு. ஸோ ராஜேஷ் தாஸை கைது பண்றதுக்கு இப்போ இடைக்கால தடை இருக்கு.
கடைசி நாள்ல போய் வாங்கியிருக்காரு, ஏன்னா லீவ்ல வேற போறாங்க.
ம். ஆமா.
சரி, டெல்லி பத்தி பேசுறப்ப இங்க கேரளாவுக்கு வருவோம். கேரளாவுல வந்து அரசு மருத்துவமனையில ஒரு சிறுமி அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க கையில 6 விரல் இருந்திருக்கு போல இருக்கு. ஒரு விரலை அகற்றத்துக்காக தான் அந்த ஆப்ரேஷன் பண்றதுக்காக ஆப்ரேஷன் தியேட்டர் கூட்டு போயிருக்காங்க.
ம்.
வெளியே வந்து பார்த்தா நாக்குல ஆப்ரேஷன் செஞ்சிருக்காரு அந்த டாக்டர், டாக்டர் ஜான்சன்.
விரல் எங்க இருக்கு? விரல் எங்க இருக்கு? நாக்கு எங்க இருக்கு?
அது சமாளிச்சிருக்காரு வேற. இல்ல இல்ல நாங்க ஆய்வு பண்ணதுல அந்த இடத்துல நாக்குல ப்ராப்ளம் இருந்துச்சு, அதான் நாக்குல நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
என்னன்னா இன்னைக்கு வந்து 2 சிறுமி அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு சிறுமிக்கு நாக்குலையும் இன்னொரு சிறுமி கையிலையும் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது மாத்தி பண்ணிட்டாரு.
ம். ஐயோ.
இப்போ அது கேரளா முழுக்க ஒரு பெரிய சர்ச்சையா வெடிச்சிருக்கு. வீணா ஜார்ஜ் வந்து இப்போ வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க.
இங்க இப்ப எதிர்கட்சி வந்து ரொம்ப கொந்தளிக்கிறாங்க பாத்தீங்களா, அரசாங்க மருத்துவமனைகள் எப்படி ஏழைகளை ட்ரீட் பண்றாங்கன்னு பாருங்க அப்படிங்கிறாங்க. இப்ப அந்த டாக்டர் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய கொடுமை அதுங்கிறது.
ஆமா. இது வந்து பினராயி விஜயன் கவர்மெண்ட்டை நோக்கி இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க எதிர்கட்சிகள். இன்னொரு பக்கம் வந்து கோவேக்சின், கோவிஷீல்டு ஏற்கனவே வந்து சீரம் இன்ஸ்டியூட், நீங்க கோவேக்சினா சீரம் இன்ஸ்டியூட் தயாரிச்ச அந்த கோவிஷீல்டுனால பக்க விளைவு வருதுன்னு அந்த ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனமே ஒத்துக்கிட்டாங்க. இப்போ இந்த கோவேக்சினை வந்து பாரத் பயோடெக் நிறுவனம் வந்து தயாரிச்சாங்க. இது வந்து பெரிய தலைவர்கள், முக்கியமான நபர்கள், முக்கிய புள்ளிகள்லாம் வேற போட்டிருந்தாங்கல்ல. இப்போ அதை வச்சு பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்துல ஒரு ஆய்வு நடத்தியிருக்காங்க. அந்த ரிசர்ச்ல என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இதை போட்டுக்கிட்ட 30% பேருக்கு வந்து நரம்பு மண்டலங்கள் வந்து பாதிச்சிருக்கு. அதே மாதிரி வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் வருது. அதே மாதிரி நிறைய பிரச்சனைகள், இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்குங்கிற மாதிரி அவங்களோட ஆய்வுகள்ல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
மீதி 70%க்கு
நோய் எதிர்ப்பு சக்தி குறையுதான், இதை போட்டுக்குங்க நோய் எதிர்ப்பு சக்தி வரும்னு தான் சொல்லி ஊசிலாம் போட்டு விட்டாங்க. இப்போ இது கோவேக்சின் போட்டுக்கலாம்.
நிறைய பேரு போட்டதை நம்பி போட்டடே.
ஆனா வந்து இதுக்கும் வந்து மருத்துவ நிபுணர்கள்லாம் பயப்பட வேணாம், இந்த மாதிரியான பாதிப்புகள் ஒரு சிலருக்கு வரும், ஆனா அது வந்து நம்ம சரி பண்ணிக்கலாங்கிற மாதிரிலாம் நம்பிக்கை கொடுக்குறாங்க.
ஒரு சிலருக்கு வரும் முக்கிய புள்ளின்னு என்னையே பாத்துக்கிட்டே எனக்கு தெரியல, நானே நம்பிக்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
உங்களுக்கெல்லாம் வராது ப்ரோ, வந்துட்டு அப்படியே டச் பண்ணிட்டு போயிருமா. அதனால பயப்பட வேணாம்.
ஓகே, ஆனா யாரும் பயப்படாதீங்க.
ஏன்னா இதுக்கு பாரத் பயோடெக்ல இருந்து இன்னும் பதில்லாம் சொல்லலை, அவங்க வரட்டும் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஏன்னா கோவிஷீல்டு கரெக்டா தும்முனாங்க, கோவேக்சின் எங்களோட இதுல எல்லாம் எந்த இதுவும் கிடையாது, பாதுகாப்பானது அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம் உங்களுக்கு வைக்கிறோம் பாருங்க ஆப்பு அப்படின்ட்டு இந்த பனாரஸ் பல்கலைக்கழக ஆய்வு வந்திருக்கு.
இப்ப அவங்க சொல்லியிருக்காங்க, பார்ப்போம் கோவேக்சின் என்ன விளக்கம் வருது அப்படின்னு.
ம்.
கத்திரி வெயில்கிட்ட தமிழ்நாடு மக்கள் சொல்றாங்களாம்,
நீ இப்ப சப்பை ஆயிட்ட அப்படின்ட்டு திரும்ப வரப்போது.
சக்சஸ்ங்கிற வேர்டுக்கே 2C 3S தேவைப்படுது.
நீ மட்டும் எப்படி ஒரு அட்டம்ப்ட்லயே ஜெயிக்கணும்னு நினைக்கிற?
ச்சே, வேற லெவல்ல யோசிக்கிறாங்க. சீதாவுக்கு பிரம்மாண்ட கோயில் கட்டும் அமித்ஷா.
2029 தேர்தல் வாக்குறுதி அனுமானுக்காக பார்த்து சொல்லுங்க.
கரும்பு சார் டு மீ.
ஒரு நாள் மழை பெஞ்சதும் என்னை மறந்துட்டு டீ கடைக்கு போயிட்டல்ல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பிரதமர் மோடிக்கு விருது கொடுத்துடலாம்.
ம்.
ஏன்னா நான் சொன்னதுனாலதான் காசாப்பூர் அந்த சமயத்துல கொஞ்சம் தற்காலிகமா நிப்பாட்டி வச்சாங்க. அது பப்ளிசிட்டியாக நான் சொல்லலை, ஆனா நான் சொல்றேன் அப்படின்ட்டு இருக்காரு.
இதெல்லாம் கத்தார் கேட்டா என்ன நினைப்பாங்க?
அதே மாதிரி வந்து தென் மாநில மக்கள் வந்து வட மாநில மக்களை வந்து கேலி பேசுறாங்கிற மாதிரி ஒன்று கொளுத்தி போட்டிருக்காரு. ராமர் கோயில் வந்து இடிப்பாங்கன்ட்டு வந்து பேசியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய சர்ச்சை கருத்துக்கள்.
முக்கியமானதை விட்டீங்க. புல்டோசர் எப்படி யூஸ் பண்ணணும்னு அவர்கிட்ட கேட்கணுமா?
ஆமா, இந்த மாதிரி பல சர்ச்சை கருத்துக்கள் இருந்தாலும் இதெல்லாம் வச்சு நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு விருது கொடுக்க போறது கிடையாது.
ம்.
தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு சைலண்ட் மோட்ல போய் ரொம்ப நாள் ஆச்சு.
அதான், அதனால நம்ம பிரதமர் மோடியே கொடுக்கலாம்.
ம்.
அலப்பறை கிளப்புறோன்னு ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இதெல்லாம் அலப்பறையா?
இன்னும் இன்னும் இருக்கு அப்படிங்கிற மாதிரியே இருக்கு. சரி, 3 கட்டம் இருக்கு, பார்ப்போம்.
அதனால அவருக்கு அந்த விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.